இந்த மாஸ்டர் பெட்ரூம் சொல்லக்கூடிய இடம் தான் ஒரு முக்கியமான ஒரு பகுதி, ஒரு தம்பதியர் இருக்க வேண்டிய பகுதி. அதாவது இந்த கன்னி மூலைன்னு சொல்கிற அந்த நேரதி மூலை தான். அங்கே தான் அவங்களோட அந்த இரவை அவங்க அங்கே தான் அவங்க அமைக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு சில நேரங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய இடத்துல வசதி படைத்தவர் தான் செய்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு ஹால்லையோ இல்லை ஒரு பெரிய அவங்க வீடு பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு சம்மந்தமே இல்லாத இடத்துல போட்டு ரொம்ப டெக்கரேட் பண்ணி பூ மாலை அதெல்லாம் போட்டு பண்ணிட்டுலாம் பண்ணுறதும் இருக்கிறாங்க. கேள்வி நானும் பார்த்துருக்கேன். அது தவறான விஷயங்கம்மா. ஏன்னா ஒரு கரு விடுறதுன்றது உருவாகிறதுன்றது வந்து அந்த நிருதியில் உருவாகும் போது தான் அதுக்கு ஒரு வலிமை, பலம் எல்லாமே இருக்கும். ஒரு கரெக்டான ஒரு தன்மையில் ஒரு ஒரு குழந்தை நம்மளுக்கு ஒரு வாரிசு உருவாகிற இடம் அது. ஸோ அது அந்த இடத்துல தான் நடக்கணும் கண்டிப்பாக. வேறு எந்த இதுவும் எந்த இடமும் அதுக்கு சரியான இடம் கிடையாதுங்கம்மா. சவுத் வெஸ்ட், அதாவது தென்மேற்கு திசைன்னு சொல்கிறோம். அந்த மூலை தான் வந்து கன்னி மூலைன்னு சொல்லுவோம், நேரிதுன்னு சொல்கிறோம். சில பேர் அது குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் தாங்கம்மா. அது வந்து சவுத் வெஸ்ட்டு, தென்மேற்கு மூலை. இதுதான் வந்துட்டு ஒரு உகந்தது. அதாவது ஒரு ஒரு கணவன் மனைவி இருக்க வேண்டிய இடம் அதுதான். அதில் கட்டில்னு போட்ட தலை வச்சு படுக்கிற திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு வச்சு படுக்கலாங்கம்மா, இல்லைன்னா மேற்கு வச்சு படுக்கலாம். இந்த ரெண்டு திசை படுக்கலாம். வடக்கு இது எல்லாருக்குமே தெரியும், அது படுக்க மாட்டாங்கன்னு. கிழக்கை விட மேற்கு பெஸ்ட்டுங்கம்மா. மேற்கு வச்சு படுக்கலாம், தெற்கு வச்சு படுக்கலாம். தெற்கு வச்சு படுக்கிறது ரொம்ப விசேஷம்.